நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
தீபக் பாண்டியன் முப்பத்தி ஐந்து வயது இளைஞர், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர், நேற்றைக்கு முதல் நாள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பட்டப்பகலில் பாளையங்கோட்டைக்கு அருகே ஒரு ஹோட்டலில் அவருடைய வரி எதிர்கால மனைவி அவரோடு அவர் சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பார்ட்டி கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு அவங்க வெளியே வந்தவர் அவங்கள வழி அனுப்பிட்டு வர்றதுக்குள்ள ஒரு ஐந்து ஆறு பேர் சுற்றி வளைத்து, அவங்களும் இளைஞர்கள் தான், கொலை செய்துவிட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். அதாவது இந்த கொலை செய்தவர்கள் தப்பியோடியவர்களை எல்லாம் விட்டுருங்க. Who is behind this? யார் இந்த இதற்கு பின்னாடி இருக்கிறது? யார் யார் வியூ வியூகப்படுத்துறது யார்? Who is the mastermind? Who is the fugitive, the most wanted? ஃபியூஜிட்டிவ்னா தேடப்படும், பல காலமாக தேடப்படும் குற்றவாளி. Fugitive, the most wanted. அதனால் இதனால் இவர்களுக்கு என்ன பலன் இருக்கிறது? ஏன் செய்கிறாங்க? இது என்ன தெரியுமா அதில் இருக்கிறது? இது ஜாதி கொலை என்பது சமுதாய கொலை என்பதையெல்லாம் கடந்து இது ஒரு மாஃபியாவுடைய திட்டமிட்ட தேர்ந்த நடவடிக்கையாக மாறிவிட்டது. எஸ், இது அவர்களுக்கு ஒரு பணம் கொளிக்கும் தொழில் மாறிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி எழுநூறு காலகட்டங்கள், ஆயிரத்தி எழுநூறு முடிவு காலகட்டங்கள், ஆயிரத்தி எண்ணூறுகளில் அமெரிக்காவில் இயங்கிய இந்த மாஃபியாக்களுக்கு இவங்களுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்படியே அப்ளை பண்ணி பார்க்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நிகழ்ச்சியை பார்க்கலாம். தீபக் பாண்டியன்னு பேர் சொல்றாரு அவர். அவர் பேர் தீபக் அசோக்ராஜ், தீபக் ராஜாக இருக்கலாம். தீபக் பாண்டியன், பாண்டியன் பசுபதி பாண்டியன் மேல் உள்ள ஈர்ப்பால் அவர் பாண்டியன் என்று பெயரை மாற்றி வைத்திருக்கலாம், அல்லது பாண்டியர் வம்சம் என்று பெயர் மாற்றி வைத்திருக்கலாம். இதற்கெல்லாம் பின்ன இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் தொடர்ந்து இப்பதான் ராமர் பாண்டியை படுகொலை செய்தார்கள். அதன் பிறகு இப்ப தீபக் பாண்டியன், இன்னும் சில ஊசி பாண்டியன் ஒருத்தர் சொல்றாங்க, அவரையும் போட போறாங்க அப்படின்னு சொல்லி. இது எப்படி சாத்தியம்? இதை இதற்கான செலவுகளை எல்லாம் யார் எதிர்கொள்கிறார்கள்? இந்த கொலை நடந்த காலகட்டம் என்பது தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கிற காலகட்டம். இப்போது அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காது. ஆனால் போலீஸும் நடவடிக்கை பெரிதாக எடுக்க முடியாது. சரியாக கரெக்டாக கணிச்சு கொடுத்துருக்காங்க, பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க, சரியா பண்ணிட்டு போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் இந்த இதுக்கு இதற்கு பின்னணியில் இருக்கிற ஒரு மாஸ்டர் மைண்டை தான் நீங்கள் டச் பண்ணணும். ஆனால் அந்த மாஸ்டர் மைண்ட் எப்படி தெரியுமா செயல்படுவான்? அவனுக்கு அடுத்த கட்டம், அதற்கு அடுத்த கட்டம், ரெண்டு பேருக்கும் செல்போன் தொடர்பு இருக்காது. மூன்றாவது கட்டத்தில் இருந்தால் செல் தொடர்பு அவங்களுக்குள்ளதான் இருக்கும். தகவல்கள் ஏதோ விருந்து மேஜையிலேயோ அல்லது ஹோட்டல்லையோ ஒரு தோப்புலையோ முதல் தலைமை தன்னுடைய அடுத்த கட்டத்துக்கு தகவலை பாஸ் பண்ணும், அடுத்த கட்ட தலைமை அடுத்த கட்டத்துக்கு பாஸ் பண்ணும். அவங்க கதையை முடிப்பார்கள். ஏன் முடிக்கிறாங்க? நம்ம சொன்னோம் ஜாதியை கடந்து வந்து விட்டது என்று. முதலில் ஜாதி பகை அப்படித்தான் வந்தது. ஜாதி பகை என்று உருவெடுத்த இந்த கொலை, தொடர்ந்து கொலை செய்வது இவர்களுக்கு ஒரு லாபம் தரும் தொழிலாக இந்த மாஸ்டர் மைண்டுக்கு மாறிடுச்சு. ஏனென்றால் தங்களுடைய மிகப்பெரிய சமுதாயத்தை, தாங்கள் சார்ந்திருக்கின்ற கோடீஸ்வர சமுதாயத்தை காக்கின்ற ஒரு அதாவது ஒரு நெட்வொர்க்காக இவங்க தங்களை காட்டிக்கிறாங்க. இப்போ ஒரு முதலாளியாக உருவா உருவெடுப்பதற்கு அவர் பல கோடி ரூபாயை சம்பாதிப்பதற்கு எத்தனையோ ஆண்டுகள், தலைமுறை தலைமுறை ஆண்டுகள் பிடிக்கும் அவர் கோடியை தொடுறதுக்கு. ஆனால் இவங்க ரொம்ப ஈஸியாக தொட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கோடீஸ்வரத்திலிருந்து கப்பம் வாங்குவார்கள். அதாவது நன்கொடை என்ற பெயரில் கப்பம் கிடைக்கும், திரைப்பணம் வாங்குவார்கள். ஏன்னா நாங்கள் உங்களை ஜாதியை காப்பாற்றுறோம்ல, நம்மை அழிக்க துடிக்கின்ற இந்த ஜாதி பசங்க இன்னைக்கு வந்தவங்க, இவங்களை வளர விட்டால் நமக்கு ஆபத்து, நம்முடைய வியாபாரம் போய்விடும், எல்லாம் போய்விடும். இவங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கணும், இவங்க வர வர கிள்ளி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கப்பம் கட்டுங்க, நன்கொடை கொடுங்கள். இப்போ புரியுதா? ஆனால் அவருக்கு இதை ஒரு தொழிலாகவே அவங்க மாற்றிட்டாங்க சார். எப்படின்னா, இவங்களும் சில பலியாடுகளை அனுப்புவார்கள். ஆச்சரியமா இருக்கா? எஸ், இவங்க இவங்ககிட்ட இருந்து சில பலியாடுகளை கொடுத்தா தானே அந்த விரோதம் வளரும், குரோதம் வளரும். இன்னும் சில தீபக் பாண்டியன் போல இளைஞர்கள் களமாட வருகிறேன்னு சொல்லி அருவாள் பீச்சருவாளோட வந்து களமாட வருவாங்க. அதனால இவங்களே சில தங்களுக்குள் இருக்கின்ற தங்களுடைய ஜாதி ஆதரவாளர்கள், தங்களுடைய இளைஞர்களை அப்படியே ராங் ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணி எங்கேயாவது அனுப்பி அங்கே போட வச்சுருவாங்க. இவர்களே பலியாடுகளையும் தயார் செய்து கொடுப்பார்கள். அந்த பலி ஆடு ஆகணும், அங்கே கொலை செய்தவுடன் மீண்டும் ஒரு வேவ் உருவாகும். இந்த வேவ் உருவாகின உடனே அந்த சமுதாயம் வந்து கொதிக்கும், எப்படி நம்ம அதை கொன்னுட்டோம் அப்படி, இதுக்கு பழி வாங்கணும், இதுக்கு பழி வாங்க, எஸ் பழி நான் வாங்குறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ கப்பங்கிட்டு, நான் பார்த்துக்கிறேன், நீ கப்பங்கிட்டு, அப்படி தான் நம்ம செய்ய முடியாது. ஆனால் இவங்களை தட்டி தான் வைக்கணும். ரைட், நான் பார்த்துக்கிறேன், எஸ். இந்த மாஸ்டர் மைண்டுக்கு இது ஒரு தொழிலாக மாறிவிட்டது. இந்த மாஸ்டர் பிரைன் உள்ளே இருந்து இதையெல்லாம் ஸ்கெட்ச் போடுது.
அதுவாக இருக்கலாம், அவனாக இருக்கலாம், அவளாக இருக்கலாம், அது நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இயங்கிட்டு இருக்கு. இதைத்தான் தேவேந்திர குலவே இந்த நசாரிய நான் ஜாதியை குறிப்பிட விரும்பல, எந்த சமுதாயமாக இருந்தாலும் நீங்கள் கொலை விழுந்த உடனே உடனே வர்றீங்க, பஸ் மறியல் பண்ணுறீங்க, கொலை செய்தவர்களை அரெஸ்ட் பண்ணுங்கிறீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் சாட்சிகளை கலைப்பார்கள், போலியான நபர்களை கொண்டாந்து சரணடைய வைப்பாங்க. இதற்கான பணபலம் அவங்கள்ட்ட இருக்குது சார். ஏன்னா they are collecting money every minute, க்ரோர்ஸில் collect collect பண்ணுறாங்க. ஜாதியை காப்பாற்றுறதுக்காக இல்லை, இதை இவங்க தொழிலாக மாற்றிட்டாங்க. தான் சொன்னேன் நான், அமெரிக்காவில் இது ஒரு மாஃபியா தொழில், இது ஒரு மாஃபியாஸ் இப்படி தான் பண்ணாங்க. அப்படி ஒரு ஒரு பணக்காரன் சமூகத்தை மிரட்டி பணத்தை பாக்கெட்டில் போட்டுக்கிறது, இது ஒரு அருமையான தொழில் அவங்களுக்கு. இதை ஜாதி பிரச்சனையாக இருந்ததை இவர்கள் தொழிலாக மாற்றி இப்போது அதற்காக தங்களிடமிருந்தும் சில இளை அப்பாவி இளைஞர்களை மூளைச்சலவை செய்து, பத்தியா அவனை விடக்கூடாது, இவனை விடக்கூடாது, அவனை வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மாஸ்டர் மைண்ட் களத்துக்கு வரமாட்டார். மாஸ்டர் மைண்ட் தனக்கு அடுத்து உள்ள நிலையில் உள்ளவங்களை அனுப்புவார். இவங்க கூட்டிகிட்டு போய் அங்கே அங்கே தோப்பு துறவுல போய் தண்ணி இதெல்லாம் வாங்கி கொடுத்து இவங்களை உருவேற்றி இவங்களுக்கு போதனை துர்போதனைகளை செய்து படிப்பு வராமல் இது வராமல் கொஞ்சம் ஏதாவது ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இவங்க சொந்தக்காரன் எங்கேயாவது இருந்தால் அவனை கூட்டிகிட்டு வந்து அவனை சரி பண்ணி அவருக்கு எப்படி வெட்டுறது, எப்படி இது பண்ணுறது, எப்படி துப்பாக்கியை ஹேண்டில் பண்ணுறது, வெடிகுண்டு தயாரிக்கிறது, இதையெல்லாம் கற்றுக் கொடுத்து பண்ணி அடுத்த கட்ட அடுத்த கட்ட லெவலில் தான் தயார் பண்ணுவாங்க. மாஸ்டர் மைண்ட் அப்படியே இருப்பார். அவர் பிளான் பண்ணுறது மட்டும்தான், யாரை பலி கொடுக்கலாம் தன்னுடைய இளைஞர்களை, அந்த விரோதம் வளர்ந்த உடனே எதிர்த்தரப்பில் யாரை போடலாம். ஆனால் அவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பார். அவருடைய வேலை என்ன? தன்னுடைய சமுதாயத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக கோடீஸ்வரர்களாக இருக்கிற வர்த்தகர்களை அன்பாக பேசி வசூல் செய்வது, தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக வேலை செய்து இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்து பணம் சேர்க்கின்ற அந்த பெருமக்களுடைய பணத்தை இவர்கள் கொள்ளையடிப்பார்கள். இது இப்போ அந்த சமுதாயத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்குது. இவங்க எப்போ ஒளிவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அவர்கள் வந்துட்டாங்க. நம்மை பல வருடங்கள் தலைமுறை தலைமுறையாக பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைத்து வேர்வை சிந்தி சேர்த்ததை பணத்தை இப்படி ஈஸியாக ஈஸியாக அடிச்சுக்கிட்டு போகிறானேப்பா, கோடிக்கணக்கில் இவ்வளவு வேணுங்கிறா, பெரிய இதாவில் இருக்குது, இவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டது என்றெல்லாம் முணங்குகிற அளவில் பொறுமுகிற அளவில் அந்த சமுதாயம் இருக்கு. சரி, இப்போ நாம் வந்து இந்த சந்தேகத்தை உங்கள் முன்னால் வச்சுட்டேன். இதற்கு வழி என்ன? இதை எப்படி ஆஃப் பண்ணலாம்? எங்கே டச் பண்ணணும்?
நீங்கள் மறுபடியும் மறுபடியும் என்ன, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவோம், நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் வந்தால் மரியாதையாக மரியாதையாகிவிடும், பட்டியல் வெளியேற்றம் ஒன்றே ஒரே இது அப்படின்னு சொல்லி சில அரசியல்வாதிகள் சொல்வார்கள். அது உங்களுடைய விருப்பம். தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற ஒரு மரியாதையை பெற்றுவிட்டீர்கள், சரி, ஓகே. ஆனால் இந்த இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் பலிகடாகிறார்கள், பலியாகிறார்கள். இதை செய்வது வேண்டுமென்றே ஜாதியை ஜாதி சாயம் பூசிக்கொண்டு அதற்கு பின்னணியில் இருந்து கொண்டு மாஃபியா குரூப்பாக இயங்குகிற ஒரு குரூப். இதை கண்டறிய வேண்டும். யார் அந்த எக்ஸ்? பின்னணியிலே இருந்து இயக்குகின்ற ஒரு எக்ஸ். இது ஒற்றே ஒரே ஒரு தலைமை தாங்க இருக்கு, ஒரே ஒரு நெட்வொர்க். அதிலிருந்து தான் எல்லாம் புறப்பட்டு வருது, வேற எங்கேயும் இல்லை. பத்து அந்த அதில் எங்கேயோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் திடீர்னு சண்டையாகி மோட்டிவாகி அதில் நடந்திருக்கலாம் கொலை. ஆனால் பெரும்பாலும் ninety five ninety eight percent இது திட்டமிடப்பட்ட கொலைகள் நடக்குது. அப்படின்னா இதை எப்படி நீங்கள் கண்டறியலாம்? உங்களில் படித்தவர்கள், உங்கள் சமுதாயத்தில் படித்தவர்கள், நான் உங்களுடைய சமுதாயம் இல்லை, இருந்தாலும் ஒரு இளைஞர்கள், இந்த நாட்டினுடைய இளைஞர் சக்தி அளிக்கப்படும் போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இளைஞர் சக்தி இந்த நாட்டுக்கு பயன்பட வேண்டும், இந்த நாட்டினுடைய வளத்திற்கு பயன்பட வேண்டும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ரிட்டையர் ஆகின பழைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எத்தனையோ இன்டெலிஜென்ஸில் இருந்திருப்பாங்க, சிபிசிஐடியில் இருந்திருப்பாங்க, உங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அவங்களையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு பேசி இதை எப்படி இந்த இவங்களுடைய நெட்வொர்க்கை கண்டறியலாம் என்று நீங்கள் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் மௌனமாக இப்பொழுதே வேலையை ஆரம்பித்து, ஒரு வருடம் ஆகினாலும் சரி, இரண்டு வருடம் ஆகினாலும் சரி, வேலையை ஆரம்பித்து எங்கெங்கே எல்லாம் இருந்து தகவல்கள் எப்படி அனுப்பப்படுகிறது, யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, இதற்கு யார் ஃபண்ட் பண்ணுறாங்க, அதாவது பணம் கொடுத்து உதவுகிறார்கள் என்ற ஒரு லிஸ்ட்டை எல்லாம் போட்டீங்கன்னா, இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் போக வேண்டிய இடம் எது தெரியுமா? S C S T commission. இந்த எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கிட்ட ஒரு ரிப்போர்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டை படித்து பார்த்து இந்த ரிப்போர்ட் சரியாக இருக்குது, இந்த மாதிரி இளைஞர்கள் கொல்லப்படுகிறார்கள், குறிவைக்கப்படுகிறார்கள், இந்த சமுதாயம் மிகப்பெரிய இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கு, இளைஞர்களே இல்லாதொழிந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலைக்கு இந்த சமூகம் போய்விடும் என்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்துருச்சுன்னா உடனடியாக அவங்க சிபிஐக்கு உத்தரவிடலாம். நீங்கள் எஸ்சி எஸ்டி கமிஷனை பற்றி, அதனுடைய அதிகார வரம்பை பற்றி உங்களுக்கு யாரும் சொல்லித்தரல சொல்லித்தரல. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. எஸ்சி எஸ்டி கமிஷன் சிபிஐக்கு உத்தரவிடலாம்.
இதற்கு முன்பு இந்திரா காந்தி அவர்களுடைய அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்தவர் பூட்டா சிங் தெரியுமா? பூட்டா சிங் அவர் பஞ்சாப்காரர், அங்கே இருக்கிற தலித் பூட்டா சிங். அதன் பிறகு அவரை இந்திரா காந்தி எஸ்சி எஸ்டி கமிஷன் தலைவராக போட்டாங்க. அப்போதுதான் அவர் மிகப்பெரிய கலவரங்களை எல்லாம் அடிக்கிற அடக்கியிருக்கிறார். பெரிய பெரிய கேங்ஸ்டர்ஸ், இந்த ஜாதி ரீதியாக மோதிக்கொண்டிருந்த, தூண்டிவிட்டு கொண்டிருந்த நிறைய பேரை ரைட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய நம்முடைய ஒரு எண்ணம் என்பது, நம்முடைய விருப்பம் என்பது யாரையும் கொலை செய்வதல்ல, பழிக்கு பழி அல்ல. நீ உடனே போய் வெட்டுங்க, களமாடுங்கள்லாம் இல்லை. இது எங்கிருந்து இந்த விஷச்செடி என்பது எங்கே முளைத்திருக்கிறது, எங்கே வேர் விட்டிருக்கிறது, அதை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இந்த மாஃபியாக்களை வளர விடவே கூடாதுங்க. இது அந்த சமுதாயத்திற்கும் கேடு. அந்த சமுதாயத்தின் பணத்தையும் பறித்து அவங்களையும் ஏழையாக்கிடுவாங்க. தொடர்ந்து ஜாதி வெறியை ஊட்டிக்கொண்டே, ஜாதி பகையை ஊட்டிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு ரிப்போர்ட், இந்தந்த மாதிரி இத்தனை கொலைகள், இத்தனை வருஷத்தில் இத்தனை கொலைகள் நடந்திருக்கு, இப்படி இளைஞர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறாங்க, இதுக்கு காரணமாக என்னென்ன இருக்கலாம், இந்தந்த இடத்துல இப்படி இப்படி நடந்தது, இப்படி இப்படி நடந்தது, இந்த இந்த ஆயுதங்களை வைத்து நடத்தியிருக்கிறாங்க. ஈஸியாக சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பணபலம் உதவுது அவங்களுக்கு, அவங்களுக்கு இவங்க அவங்கெல்லாம் ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லி சிபிஐ உத்து சிபிஐ கைக்கு போய்விட்டால் முதல்ல யார் தெரியுமா பின்வாங்குவாங்க? ஃபண்ட் பண்ணுறாங்கல்ல, பணம் கொடுக்குறாங்கல்ல, அவங்க பயந்து நிப்பாட்டுவாங்க. பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பெரிய செலவு பிடிக்கிற இந்த மாஃபியா குரூப்பை வழி நடத்துவது என்பது பெரிய பெரிய செலவு பிடிக்கிற விஷயம். ஆண்டுக்கு பல கோடி ரூபாய் அவர்கள் செலவழிக்க வேண்டும். அப்போ தான் இந்த கூலிப்படையை வழி நடத்த முடியும். ஒரு மிலிட்ரியை வச்சிருக்க மாதிரி தான், ஒரு நாடு மிலிட்ரியை வச்சிருக்கிறது மாதிரி தான் இந்த கூலிப்படையை வைத்து நடத்துவதாகவே பல கோடி ரூபாய் ஒரு வருடத்துக்கு வேண்டும். அது போக அவங்க சொத்து சேர்த்துக்கிடுவாங்க. தேடின சொத்தை அழிக்க மாட்டாங்க சார், வர்ற வருமானத்திலிருந்து தான் பண்ணுவாங்க. ஆகவே உங்களுக்கு உள்ள வழி நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த இளைஞர் சக்தி காப்பாற்றப்பட வேண்டும், தேவையில்லாத கொலைகள் தடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து நீங்கள் இதிலிருந்து, அதாவது இந்த கொலை பழிக்கு பழி, இதிலிருந்து விலகி இருந்து கொண்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு புலன் விசாரணை, எல்லோரும் சேர்ந்து ஒரு மக்கள் இயக்கமாக இந்த ஒரு புலன் புலன் விசாரணையை செய்து எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய கதவை தட்டுங்க. நீங்கள் பட்டியலை விட்டு வெளியேறதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இந்த புலன் விசாரணையை செய்து அதை கொண்டு போய் எஸ்சி எஸ்டி கமிஷனில் கொடுத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். சிபிஐ களத்தில் இறங்கினால்தான் இது யார் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து தூக்குவான். ஆணி வேரோடு கெல்லி எடுத்து இதற்கு ஒரு முடிவு கட்டப்படும். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இளைஞர் சக்தி காப்பாற்றப்பட வேண்டும். அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, வாழ வேண்டிய வயதில் அவர்களுடைய வாழ்வை முடிக்கக்கூடாது. ஆகவே இதற்கு முதலிலே நீங்கள் தொடங்குங்கள். எல்லோருமே நாம் எந்த ஜாதிக்கும் எதிராக பேசவில்லை. மாஃபியாக்கள் களை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.